Hey guys, welcome back to our channel Sasi's Diary. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ நர்சஸாக சவுதிக்கு வந்து ஒர்க் பண்ண போகிற இது நியூ நர்சஸாக இருக்கலாம், இல்லை இப்போ தான் புதுசாக சவுதிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. சவுதியில் நம்மளுக்கு எவ்வளோ செலவாகும், லைக் நம்மளோட காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து எவ்வளோ ஆகும், மந்த்லி நம்மளோட சேலரியில் நம்மளோட ஓன் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற பற்றின வீடியோ தான் அது. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜென்ரலி ஒரு காஸ்ட் ஆஃப் லிவிங் நம்மளோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, நம்ம நர்சிங்லேயே படிச்சிருப்போம் மாஸ்லோஸ் ஹைரார்கி தியரி அப்படின்னு. என்னடா இப்போ போய் தியரி பற்றி சொல்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. Because அந்த தியரியில் வந்து ஃபர்ஸ்ட்டாக இருக்கிற விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஃபிசியோலாஜிக்கல் நீட்ஸ் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஃபிசியோலாஜிக்கல் நீட்ஸில் என்னென்ன ரொம்ப ப்ரையாரிட்டியான திங்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, வாட்டர், ஷெல்டர், கிளாத்திங் இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ வந்து இதை வந்து ஒரு பேஸாக வச்சு நம்மளோட மந்த்லி வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஷெல்டர் அப்படின்னு ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டால் நம்மளோட அக்கமடேஷன், நம்ம தங்குறதுக்கான இடம். ஸோ சவுதி அரேபியாவில் பொறுத்த வரைக்கும் எதை நீங்கள் ப்ரைவேட்லேயும் ஒர்க் பண்ணலாம், ஆர் எம்ஓஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் ஒர்க் பண்ணலாம். Irrespective of type of working place எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சவுதியில் வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்தே ஃப்ரீ அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து எந்த டவுட்டுமே வேண்டாம். ஸோ அதனால் நம்மளுக்கு ஷெல்டர், தங்குறதுக்கான இடம் இப்போ கிடைச்சிருச்சு. ஸோ அக்கமடேஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணுறோம், ஒரு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா அங்கே என்னென்ன நம்மளுக்கான பேசிக் டே டு டே லைஃப்பில் நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணணும். அதுதான் வந்து இந்த சவுதியோட ஜென்ரல் ரூல். இப்போ வந்து வேறு எந்த ஊர் மக்களும் சவுதியை வந்து தேடி வந்து ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கான அக்கமடேஷனை வந்து வித் ஃபுல் எக்யூப்டாக அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த கவர்மெண்ட்டோட ரூலு. ஸோ நம்ம அக்கமடேஷன்லேயே கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான bed, fan, washing machine, fridge, heater, A C இந்த மாதிரியான எல்லா எலக்ட்ரானிக் பேசிக் ஐட்டம்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அக்கமடேஷனுக்கு நம்ம வந்து செலவாக போகிறதில்ல. அதனால் நீங்கள் அதை பற்றி வரி பண்ணிக்கவே வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட டே டு டே லைஃப் எக்ஸிஸ்டன்ஸுக்கு ரொம்ப தேவையான விஷயம் சாப்பாடு. ஸோ ஃபுட்டு வந்து இங்கே எப்படி ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னா, சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து அவங்க வந்து ஃபுட்டு குக்குடு ஐட்டமாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும். நான் வந்து கேட்டகரிஸை வந்து இப்போ மென்ஷன் பண்ணலை. சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து அவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அப்படின்னு சொல்லி குக்குடு ஐட்டமாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சில இடத்துல எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுட் சப்ளைஸாக கொடுப்பாங்க, ரா மெட்டீரியல்ஸாக கொடுப்பாங்க. அந்த க்ராசரிஸை வாங்கி நம்மளே தான் வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது ஒரு டைப் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸில் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் சில ஹாஸ்பிட்டல்ஸில் எப்படின்னா ஃபுட் அலவன்சஸாக கொடுப்பாங்க. மந்த்லி சேலரிலேயே இதான் அவங்களோட ஃபுட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி செப்பரேட்டாக இருக்கும். அந்த அலவன்ஸில் நம்மளே போய் கடையில் க்ராசரிஸ் வாங்கி நம்மளே குக் பண்ணி சாப்பிடணும். மோஸ்ட்லி வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் ஃபுட் சப்ளைஸாக கொடுப்பாங்க ஆர் அலவன்ஸாக கொடுப்பாங்க. நம்ம தான் குக் பண்ணி சாப்பிடணும். So free food and accommodation அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் நினச்சிக்காதீங்க மூணு வேளையும் நம்மளுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ வந்து நீங்கள் குக் பண்ணுறதுக்கு ரெடியாக வரணும். வரும்போதே சில பேசிக் யூட்டென்சில்ஸு, குக்கிங் வெசல்ஸ் எல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இது வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க ஃபுட் வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஸோ வந்து ப்ளீஸ் இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. சில பேசிக் ஃபுட் ஐட்டம்ஸ் சமைக்கிறதுக்கான வெசல்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அண்ட் வாட்டருக்கு பொறுத்த வரைக்கும் வாஷிங் கிளாத்ஸுக்கு இல்லை வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு அதெல்லாமே வந்து இங்கே இந்த அக்கமடேஷன்லேயே வாட்டர் கொடுத்துருவாங்க. பட் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து நம்ம தான் காசு கொடுத்து வாங்கி, நம்ம வீட்டிலலாம் இப்படி can water அப்படிலாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி சில நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில அக்கமடேஷன்ஸில் வந்து இந்த ஆர்ஓ வாட்டர் இருக்குல்ல, அதுவும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஃபுட்டு வாட்டர் பற்றி இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கான செலவு இவ்வளோ பெருசாக ஒரு ஒரு செலவும் இருக்க போகிறது இல்லை. அவங்க கொடுக்குற ஃபுட் சப்ளைஸ் தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது உங்களோட ஓன் எக்ஸ்பென்சஸில் தான் வாங்கிக்கணும். தென் அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ஆகிறதும் ஆகாததும் it's up to you. நீங்கள் வந்து எப்படி ஷாப்பிங் பண்ணுற பர்சனாக இருக்கீங்களோ அதை பொறுத்து தான். தென் வந்து இப்போ வந்து ஃபுட் க்ராசரிஸ் வாங்குறீங்க, உங்களோட சப்ளைஸை தவிர்த்து நீங்கள் ஏதாவது க்ராசரிஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மேக்ஸிமம் டூ ஃபிஃப்டி ரியால்ஸ் அப்படி வந்து ஆகும். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், one riyal is equal to twenty one or twenty rupees நம்ம இந்தியன் கரன்சிக்கு இருக்கும். அப்படிங்கும் போது ஒரு டூ ஃபிஃப்டி ரியால்ஸ்னால் நீங்களே வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. பட் இந்தியன் மணிக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் தோணும். ஸோ நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா புதுசாக வந்திருக்க ஈவன் நானுமே இப்போயும் அப்படி தான் எல்லா ஐட்டம் எடுத்து பார்த்தாலுமே வந்து ருபீஸில் கன்வெர்ட் பண்ணி பார்த்துட்டு ஐயோ இது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வந்துடுவேன். பட் அந்த ஆஸ்பெக்டில் நம்ம ஷாப்பிங் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நம்மளுக்கு தேவையான ஐட்டம் எதுவுமே நம்ம ஷாப்பிங்கில் வாங்க முடியாது. ஸோ இப்போ நான் ஃபுட்டு பற்றி சொன்னது எம்ஓஹெச் ஹாஸ்பிட்டல்ஸில் இப்போ நான் சொன்ன எதர் ஏதாவது ஒரு வழியாக நம்மளுக்கு வந்து ஃபுட் சப்ளைஸ் ஒரு அலவன்சஸாக கொடுப்பாங்க. But I am not sure about the private hospitals. அவங்க வந்து அலவன்சஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னா எனக்கு வந்து ஷுவராக தெரியல. Because நான் சில ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுற நர்சஸ்க்கு வந்து அலவன்சஸோ இல்லை வந்து ஃபுட் சப்ளைஸோ கிடைக்கிற மாதிரி நான் கேள்விப்படலை. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த நர்சஸ்லாம் வந்து அவங்களாம் அவங்களோட ஓன் எக்ஸ்பென்சஸில் தான் வந்து சமையலுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கி குக் பண்ணி சாப்பிடணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் தான் ஷாப்பிங் போகிறாங்க அப்படின்னா அவங்க போகும்போதே அந்த மாதத்துக்கு தேவைப்படுற எல்லா குக்கிங் ஐட்டம்ஸும் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரியால்ஸ் கண்டிப்பாக ஆகும். தென் அதை தவிர்த்து நம்ம கிளாத்திங் நம்ம ஊர்லேருந்து வரும்போது வெயிட்டை பேஸ் பண்ணி நம்ம நிறைய ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வர முடியாதா இருக்கும். ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ட்ரெஸ்ஸஸ் தான் கொண்டு வருவோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் இப்போ இன்கேஸ் ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து அடிக்கடி போடுவாங்க. ஸோ தினந்தே நீங்கள் வந்து ஷாப்பிங் போகும்போது அந்த ஆஃபர்ஸ்லாம் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இந்த கிளியரன்ஸ் சேல் அந்த ஆஃபர்லாம் போடும்போது நீங்கள் அப்போ போய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அண்ட் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது எல்லா மாதமும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண மாட்டீங்க.
எப்பயாவது தான் நம்ம ட்ரெஸ் வாங்குவோம்ல. ஸோ அப்படின்னு ஒரு two hundred riyals or one fifty riyals அப்படி ஆகும். அண்ட் அதுக்கடுத்து என்ன எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட ஒர்க் வார்டில் வந்து ஏதோ ஒரு செலிப்ரேஷன் இருக்குது, ஏதோ ஒரு பார்ட்டி, இல்லை வந்து யாராவது ரிசைன் பண்ணி போகிறாங்க அப்படின்னா ஒரு ஃபேர்வெல் பண்ணுவீங்க, ஒரு சென்ட் ஆஃப் பண்ணுவீங்க, இல்லை பர்த்டேக்கு கேக் கட்டிங், ஒரு கிஃப்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வார்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி தான் அந்த செலிப்ரேஷன் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஃபிஃப்டி ரியால்ஸ் நீங்கள் வந்து என்ன மாதிரியான கிஃப்ட் வாங்குறதுக்கு ரிசர்ஷன் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ரிலேட்டடான எக்ஸ்பென்சஸ் ஆகும். அது ஒரு விதமான செலவுகள் நம்மளுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பற்றி நான் சொல்கிறேன். தென் வேறு என்ன செலவாகும், இப்போ இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, டெய்லி போரிங் குக் பண்ணி குக் பண்ணி போர் அடிக்குது, ஏதாவது ஒரு டெலிஷியஸாக ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு எந்த ஃபுட் ஐட்டம் வேணாலும் இங்கே கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். அது ஒரு ஒன் ஃபிஃப்டி ரியால்ஸ் அப்படி வச்சுக்கலாம். அண்ட் வந்து மந்த்லி ரீசார்ஜ் எக்ஸ்பென்சஸ், இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நெட்ஒர்க் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ ஈச் பர்சன் அவங்க வந்து என்னென்ன டைப் ஆஃப் சிம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேக்கேஜ் பார்த்துட்டு அதுக்கான ரீசார்ஜ் இருக்கும். செவன்ட்டி ரியால்ஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், hundred riyal, one fifty riyal. So அந்த package based on the recharge தான். நீங்கள் அதை பார்த்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இது ஒரு எக்ஸ்பென்சஸ்ஸு. ஸோ இப்போ நான் ஆல் டுகெதர் இப்படியெல்லாம் சொல்லும் போது டோட்டல் மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக not more than six hundred to seven hundred riyals. நீங்கள் ரொம்ப செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ரியால்ஸ் கண்டிப்பாக ஆகும். ஸோ இப்போ நான் சொன்னது வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மந்த்லி வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு four thousand five hundred riyals உங்களோட சேலரி இருக்குது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் ஒரு six hundred to seven hundred riyals வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸ் தவிர்த்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் வீட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அனுப்பணும் அப்படிங்கிறது. அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது அந்த அமௌண்ட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கணும், உங்களுக்கு ஏதாவது சேவிங் பண்ணணும் அப்படின்னா அதுவும் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டை நீங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான் வந்து ஜென்ரலி நம்மளுக்கான செலவுகள் ஆகிறமான விஷயங்கள். அது தவிர்த்து சம்டைம்ஸ் வந்து நீங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குறீங்க, இல்லை ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க, நட்ஸ் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் தனியாக எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதெல்லாம் வந்து எல்லா மாதமும் வாங்க மாட்டோம், எப்பயாச்சும் தான் வாங்குவோம். ஸோ அதனால தேவையான ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அண்ட் மோர் ஓவர் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அண்ட் வந்து அது மைண்டில் வச்சுக்கோங்க, saving money is very important. So இதுதான் கைஸ், நான் இங்கே சவுதிக்கு வந்து ஃபோர் மந்த்ஸில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண செலவுகள்லாம் வந்து இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நியூவாக வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து எப்படியெல்லாம் நம்ம மணி சேவ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ்லாம் வந்து உங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Till then, tata, bye, take care.